ஃப்ரெண்ட்ஸ், நாம் முந்திரி பருப்பு அரைத்து சேர்ப்பதால் சிக்கன் கிரேவி மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான சிக்கன் கிரேவி செய்வதற்கு பெரிய வெங்காயத்தை மிக்சியில் அடித்து எடுத்து விடலாம். நாம் வெங்காயத்தை இப்படி அரைத்து செய்வதால் கிரேவி மிக டேஸ்டியாக இருக்கும். 2 பெரிய வெங்காயத்தை இப்படி கரகரப்பாக அரைத்து எடுத்து விடலாம். 2 தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் சிக்கன் கிரேவி செய்வதற்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் பட்டை ஏலக்காய் சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இவை பொரியவும் கரகரப்பாக அரைத்த வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நன்றாக வதங்கவும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாடை போகும் வரை நன்றாக வதக்கிய பின்னர் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பச்சை மிளகாயை குறுக்கே கீறி சேர்த்து விடலாம். இவை நன்றாக வதங்கவும் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நம் தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். நாம் பொடியாக நறுக்கி சேர்க்க வேண்டும். வெங்காயத்துடன் தக்காளி நன்றாக மசிந்து வரவும் நாம் சிக்கனை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இந்த அளவு வதங்கவும் சிக்கனை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சேர்த்து வெங்காயம் தக்காளியுடன் நன்றாக மிக்ஸ் செய்த பின் மஞ்சள் பொடி, மசால் பொடி சேர்த்து விடலாம். சிக்கன் வெங்காயத்துடன் இந்த அளவு நன்றாக வதங்கவும் நாம் மசால் பொடி சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் தனி வத்தல் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நம் மசாலாக்களை சிக்கனுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து 2 நிமிடம் வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மசாலாவுடன் சிக்கன் நன்றாக வதங்கவும் நாம் சிறிதளவு முந்திரி பருப்பு அரைத்து சேர்த்து விடலாம். இந்த அளவு முந்திரி பருப்பை மிக்சியில் அரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி பருப்பை இப்படி கரகரப்பாக அரைத்து குழம்பில் சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் எதுவும் சேர்க்காதால் முந்திரி பருப்பு சேர்ப்பதால் கிரேவி திக்காக வருவதுடன் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு முறை கிளறி தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீரே சரியாக வரும். ஒரு கொதி வந்ததும் நாம் உப்பு சரி பார்த்து 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மூடி 2 விசில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க சிக்கன் கிரேவி ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த சிக்கன் குழம்பை நாம் இட்லி தோசையுடன் சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முந்திரி பருப்பு அரைத்து சேர்ப்பதால் சிக்கன் கிரேவி மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூடான இட்லி மீது சிக்கன் கிரேவியை ஊற்றி சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். நாம் வீட்டிலே இப்படி செய்து கொடுப்பதால் மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான சிக்கன் கிரேவியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.